அதனாலதான் நாடகம் வைக்கிறது.
தன்னை எறியாமலே வாங்க வாங்க அப்படின்னா
ஏங்க
கொஞ்சம் பார்த்து பேசணும்.
இந்த டீ போடுங்க, இந்த டீ கொடுத்தது எதுக்கு தெரியுமா? உபச்சாரம் செய்யறதுக்கு தான், இப்படி கத்துறதுக்கு இல்ல.
அருமையான அருமையான
கத்தக்கூடாது சரிங்களா? அருமையான ஒளிபெருக்கி அண்ணன் விடிய விடிய தூங்காம உட்கார்ந்துருந்துன்னு தனக்கு தனக்குன்னா உழைப்பு அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றது வழக்கம். அந்த வகையில இல்லை, எங்குமே நல்லா பண்ணுவீங்க, ரொம்ப சந்தோஷம்.
செல்வண்ண வந்து செல்வண்ணன்
இரு
இரு இரு, அவர் ஏன் தூங்கல தெரியுமா?
ஏன்
நாடகம் அவர் நாடகம்.
அதுக்குதான் அந்த பழமொழியே தனக்கு தனக்குன்னு உழைப்பு அதிகமா இருக்குன்னு சொல்றதுக்கு காரணமே அதுதான்.
அவர் அல்ல,
அதை புரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்க?
விவரம் என்ன தெரியுமா? தனக்கு தனக்குன்னா இது விவரத்தை சொல்றேன்.
ஏப்பா நீ பாப்பா உழைப்பு அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்கேன்.
பொதுவாவே
தனக்கு தனக்குன்னா இது
அது இல்ல அண்ணனை நான் நிறைய சந்திச்சிருக்கேன். எங்க இருந்தாலும் தூங்கவே மாட்டாங்க, உட்காந்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
பொதுவா அவர் அவர் வந்தாவே ஒளிபெருக்கில் அவர் வந்தாவே வாடாதவரையும் படைச்சு போடுவார்.
நல்லா சிறப்பா அமையும்.
அது எனக்கு தெரியும்.
அது மாதிரி புதுசா ஒருத்தரை பார்க்கின்ற பொழுது தன்னையால ஆர்வத்திலே வாங்க வாங்க
பேரு மட்டும் எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். உங்க பேரு செல்வம் அப்படிங்கிறது எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். இவ்வளவு நாள் சந்திச்சிருக்கோம், ஆனா உங்க பேரு எனக்கு தெரியாது. நான் பேசுனதும் அதிகம் இல்லை. இன்னைக்கு தான் உங்க பேரு செல்வங்கிறது எனக்கு தெரியும். நான் செல்வம்னு சொன்னா நான் வேற செல்வத்தை நினைச்சுக்கிட்டேன். இன்னொரு செல்வம் இருக்காருல்ல ஆவுடையார் கோயில்ல, அப்புறம் மைக் செட் வச்சிருக்காரு, சீன் வச்சிருப்பாரு. நான் அந்த செல்வத்தை தான் நினைச்சுக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷம்.
ஏசிடலில் இடாமல் என்று எதிரில் பேசும் மனையாளில் பேய் நன்று
முழு மெதுவாவே பேசுங்க, எனக்கு காது நல்லா.
நேசமில்லா மங்கனத்தில் நன்று வலிய வகை.
ஏய் இங்கேயா?
ஒரு ரெண்டு மணிக்கு தண்ணி விட்டு தான் தெரிஞ்சிருக்கும். விட்டது லேட் இல்லை, அப்படிதான் பண்ணுவாரு.
சத்தம் போடாம பேசி நான் தூங்கணும், எனக்கு வேலை இருக்கு.
அண்ணா, ஆனா உங்களுக்கு தூங்குறதுக்கே தொந்தரவா இருந்தா நிக்கிறதுக்கே தொந்தரவா இருக்குங்கிறேன், நீங்க தூங்குறதுக்கு தொந்தரவுங்கிறீங்க.
நிக்கிறதுக்கு தொங்குறத பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை, தொந்தரவை பத்தி எனக்கு பிரச்சனை.
தொந்தரவு
அதிகாலை நேரத்துல அதி அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல தூங்குறதையும் எழுப்பிடும்
தூங்குறதுக்கு தொங்குறேன், தொந்தரவா இருக்கு. இல்ல காலையில வாய் உளருது தூங்குறது.
எழுப்பிடணும். அப்ப எப்படி நமக்கு
எழுப்பி விட்டு விட்டாலும் எங்க இதுக்கு மேல கட்டி அவங்களே எழுப்பி கொடுக்க பாப்போம்.
ஆர்வம் வேணும். இந்த நேரம் நல்ல நேரம். இந்த நல்ல நேரத்துல எழுப்பிடுவது சிறப்பு.
நீங்க சரியான ஆளா இருந்தா இந்த இருக்குங்கிற ஒரு நாலஞ்சு டிக்கெட் கிடக்கு, எழுப்பி விடுங்க.
அப்பா நாடகம் முடிய போது எழுந்திரிங்கப்பா.
அது மாதிரி உலகத்துல ஒரு மனிதனை பார்க்கின்ற பார்த்து கேட்கின்ற பொழுது இருந்தாங்கன்னு தன் அதான் உடனே என்னன்னு கொடுத்தா சிறப்பு. பேசுறதெல்லாம் பேசி கையிறதெல்லாம் வந்து அதன் பிறகு கொடுத்தா அது பலன் இல்லையா? அதான் ஏசி இடலின் இடாபினன் எதிரில் பேசும் மனையாளில் பேய் நன்று என்பார்கள். புருஷ முகத்தை நேர் அப்படியே ஏறிட்டு பார்க்க மாட்டாங்களாம் பெண். தலை குனிஞ்சுதான் பேசுவாராம், என்னங்க அப்படின்னு. ஆனா தலை நிமிர்ந்து முருகனை அந்த புருஷனை எதிர்த்து எதிர்த்து என்ன பேசுறாங்க அப்படின்னா அந்த பொண்டாட்டிட்ட குடியிருப்பதை விட ஒரு பேயிட குடியிருக்கலாம். அதான் எதிரில் பேசும் மனையாளி பேய் நன்று. நேசமில்லா மங்கனத்தில் அன்று வலிய வகை. இங்க பாரு, உலகத்துல பொதுவா இப்ப நடைமுறையா அதுதான். சும்மா உதட்ட அளவுல சும்மா வெள்ளை பேச்சு பேசி உள்ளுக்குள்ள அம்புட்டுமா நயம் வச்சாங்க. இவன் பேசுறானா பேசட்டும், ஆனா உதட்டு அளவுல மட்டும்தான் பாச பாசமா பேசுவது. ஆனா உள்ளுக்குள்ள நய வஞ்சகம் அதிகம். ஆக அப்பேற்பட்ட உறவுகிட்ட இருப்பதை காட்டி நல்ல எதிரிட்ட இருக்கலாம். எதிரியை நம்பலாம், தவறு கிடையாது. தன்னோடு கூட இருக்கிற துரோகியை நம்ப கூடாதும்பாங்க. ஆனா வாழ்வில்லா சங்கடத்துல சாதனை நன்று. உலகத்துல மனிதன் வந்து சாவதற்கு என்ன காரணம் அப்படின்னா காலத்தில் சூழ்நிலையில வறுமை, பசி, பட்டினி, இதுகளை பூரா என்ன செய்யணும்? அழிக்கணும். அழிக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? உழைக்கணும். உழைத்தால் என்ன கிடைக்கும்? அப்படின்னு அதுக்கு தகுந்த ஊதியம். அப்போ உலகத்துல மனிதனாக பிறக்கப்பட்டவர்கள் நம்ம மட்டும் இல்ல, உலகமே ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமையா இருந்து உழைக்கணும். உழைத்தோம் அப்படின்னா உயர்வுங்கிறது தானாக வரும். எல்லோருக்குமே தெரியும், பதவி வரும்போது பணிவு வர வேண்டும். பதவி வந்துருச்சா அப்படின்னு ஒரு ஆட்டங்கடி ஆடக்கூடாது. பதவி வரணுமேனு ஆவேசப்படக்கூடாது. ஏன்? எது வரணுமோ அது தானா வரும். எது போகணுமோ அது தானா போயிட்டே தான் இருக்கும். இது எனக்கு வேணாம் அப்படின்னு கட்டாயப்படுத்தக்கூடாது, அவசியப்படுத்தக்கூடாது, பிறரை வேதனைப்படுத்தக்கூடாது. பாருங்க, அழகான இடத்துல அழகான மானை கண்டவுடனே மானை பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம். ஆனா உங்களை நான் துன்புறுத்தவோ வேதனைப்படுத்தவோ நான் விரும்பல. காரணம் என்ன அப்படின்னா, மாடு என்னுடைய மானாக இருந்தா கூட இடம் உங்க இடத்துல வந்துருச்சு, உங்களுடைய அனுமதி தேவை. கட்டண பொண்டாட்டியானாலும் கூட சம்மதிச்சா தான் தொடணும், சம்மதம் இல்லைன்னா தொடக்கூடாது, பாவம். ஏன் அப்படின்னா இஷ்டப்பட்டா கஷ்டப்படும், இஷ்டப்படலாம் கஷ்டப்படாத. தானா கணிஞ்சகனி சுவைப்பதற்கு அழகா இருக்கும். ஆனா கல்வெட்டு கனி வைப்பது அது வித்தியாசம் தெரியும். தானா கணிஞ்ச கனிக்கு கல்வெட்டு கனி வைக்கக்கூடிய கனிக்கு வித்தியாசங்கள் பார்த்தாவே தெரியும், இது தானா கணிஞ்சதாப்பா அப்படி. அதனால உலகத்துல ஒவ்வொரு மனிதனுக்கு இன்றைக்கு இருப்பது பொய்யே, வீடே என் வாழ்க்கை என்பது பொய்யே, அன்றைக்கு எழுத்தில் படி முடியும் வாழை ஆத்திரை ஒற்றை வாழைப்பணி என்பார். உலகத்துல எது நடந்தாலும் நடப்பது நன்மைக்கு. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கிறது அதுவும் நன்றாக நடக்கும். ஆனா எதுவெல்லாம் நடக்க இருக்கின்றதோ அனைத்துமே நடக்க இருக்கும். இது வந்து காலத்தினுடைய நிபந்தனை, மாற்றி போட முடியாது. ஆனா மாற்றி போட்டார் ஒருவர். எப்படி? ஆயிரத்தி எட்டு வட்டம் கண்டேன், வட்டத்துள்ள நின்றது நின்றதும் கண்டேன், மாயிர ஞானத்தில் நூற்றி எட்டும் பார்த்தேன், என் மனந்தோறும் சந்தேகம் தீர்த்தனே. உலகமே பஞ்சத்துல உலகமே அழிந்தது. ஆனா ஒருத்தர் மட்டும் உயிரோட வாழ்ந்தார். எப்படி வாழ்ந்தார் அப்படின்னா ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு எப்பொழுது போல வாழ்ந்தார். ஏன் அப்படின்னா உலகத்துல வந்து பாருங்க, கேரளாவில் பாருங்க, வயநாடு அப்படிங்கிற பகுதியில் பாருங்க, மழை பெஞ்சு நிலச்சரிவுனால ஒரு நானூறு குடும்பங்கள் வீணா போயிடுச்சு. ஆக நூத்தி ஐம்பத்தி ஒரு பேர் என்ன எடுத்துட்டாங்க, இந்த மற்ற மற்றவரோட உடலை எடுக்க முடியல. ஆற்றோட ஆற்றல் நிறைய போகுதான், மண்ணுக்குள்ள பகுதி மறைஞ்சு போச்சான். அப்ப உலகம் அழிய போது அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்த உலகத்தை அழிவுக்கு எதிர்ப்பு எதிர்த்து எப்படி வாழணும்? தண்ணி ஓடுதுன்னா தண்ணியில எல்லாருமே தான் ஓடும். ஆனா தண்ணி எதிர்த்து தண்ணீரை எதிர்த்து செல்லக்கூடிய தன்மை இரண்டுக்கு மட்டும்தான் உண்டு. அப்போ உலகத்துல அதிக மழை எதுவுமே அளவுக்கு மீறி அமிர்தம் வந்தது நஞ்சு தானே. அதிக மழைனாலே கேரளாவிலே வயநாட்டுல பாருங்க இவ்வளவு சேதங்கள். என்ன செய்வது? எது என்னன்னைக்கு நடக்கணுமோ அதை தான் அன்னைக்கு தான் நடக்கும். கம்பன அழகா சொன்னார், இந்நாளில் விளையும் என்று எழுத்திருக்க என்னால் ஆவது ஒன்றுமில்லை ஐயனே, உன்னால் வந்த வினைதானே யார் தடுப்பார், எல்லாம் ஈஸ்வரோட செயல் அப்படிங்கிற மாதிரி இந்த அழகான இடத்துல உங்களுடைய அனுமதி எனக்கு தேவை. நீங்க மட்டும் ஒரு தடவை வேடுவரே ம் பிடிங்க அப்படின்னு சொன்னா போதும். ஏன் அப்படின்னா ஊசி இடம் கொடுத்தா தான் நூல் கோர்க்க முடியும். ஊசி இடம் கொடுக்கல அப்படின்னு நூல் கோர்க்க முடியாது. அது மாதிரி இந்த அழகான அற்புதமான இந்த மானை நாம் பிடிக்கணும். அதற்கு நீங்க ஒரு வழிகாட்டியாக இருக்கணும். ஒரு ஆம்பளை வீதியில் நடந்து போக போகும்போது தலை நிமிர்ந்து நடக்கிறேன் அப்படின்னா காரணம் யாருன்னா பொண்டாட்டி தான். தலை குனிஞ்சு நடக்கிறேன் அப்படின்னா அதுக்கும் காரணம் பொண்டாட்டி தான். மத்தாப்கேற்ற பதிவிரதை உண்டானால் எத்தானும் குடியிருக்கலாம், சத்தியனும் ஏறுமாறாக இருப்பனையும் கூறாமல் சன்னியாசி போல இருப்பார். அது மாதிரி இந்த இடத்துல நம்ம அந்த ஊர்ல நான் தலை நிமிர்ந்து ஒரு வெற்றியோடு அதிகாலையில செல்ல வேண்டும் என்றால் அதற்கு வழிகாட்டியாக நீங்க இருக்கணும். நீங்க மானை பிடிச்சா மட்டும்
இவ்வளவு நேரம் பேசுனீங்க, நான் ஒன்றும் சொல்லாம இருந்தேன். இப்ப பேசுறது எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரி பேசாதீங்க.
ஏன்
இப்பதான் சொன்னீங்க பொண்டாட்டி தலை குனிஞ்சு நடந்தா புருஷன் தலை நிமிர்ந்து நினைக்கலாம். பொண்டாட்டி தலை நிமிர்ந்துட்டேன்னா புருஷன் தலை குனிஞ்சுதான். ஏன் நீங்க என்ன புருஷன் பொண்டாட்டி என்ன மிரட்டுறீங்களா? ஏய், என்னன்னு தெரியலையே, என்னமோ அவ்வளவு சுலபமா சொல்றீங்க.
இல்ல என்னங்க
நீங்க தான் எனக்கு அனுமதிக்கணும், அப்பதான் நான் தலை நிமிர்ந்து நடக்கணும். நீங்க தலை நிமிர்ந்து எனக்கு என்னங்க? நீங்க தலை நிமிர்ந்தா எனக்கு என்ன, இல்ல குனிஞ்சா எனக்கு என்ன?
அப்படி அவர் நினைச்சிருந்தாருன்னா உலகத்தை கட்டி கேட்க முடியாதான்.
ஆ?
அவர் அப்படி நினைச்சிருந்தா அவர் அப்படின்னா இந்த உலகத்தை கட்டி கேட்க முடியாதான்.
எவரு எவரு?
பஞ்சம் வந்தது, உலகம் அழிந்தது, நீராலே மூழ்கியது, நீரின்றி உலகா சேது அப்படின்னாங்க. எல்லாமே அழிஞ்சு போனாலும் அவர் வாழ்ந்தார்.
நீரின்றி அமையாது உலகெனினும் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. இது ஐயன் வள்ளுவன் சொல்லுகிறார். வானிலிருந்து மழை பொழியவில்லை என்றால் ஒழுக்கம் கெட்டு போகுமா? திருடு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் நடக்குமா? இந்த பூலோகத்துல பூமியே கெட்டு போகுமா அப்படின்னு வள்ளுவன் சொல்லுகிறார். அப்ப வானத்துல மழை பொழியணும் அப்படின்னா என்ன செய்யணும்? பருவ ம-, மழை சரியான நேரத்துல தக்க சமயத்துல வேதம் ஓதிய வேதியருக்கு ஓர் மழை, நீதி மன்னர் நெறியனுக்கு ஓர் மழை, மாதர் கற்புடைய மங்கையருக்கு ஓர் மழை அன்று பொழிந்தது. அதுக்கப்புறம் பாருங்க, அரிசி விட்டிடும் அந்தணருக்கு ஒரு மழை, வரிசை தப்பிய மன்னருக்கு ஒரு மழை, புருடனை கொன்ற பூவேருக்கு ஒரு மழை, பாவ மழை பொழிந்ததாக சொல்லப்படுகிறது.
யார் யாரு
ஆனா இந்த வருஷம் மட்டும் புண்ணிய மழை, மாதம் மூன்று மழை சிறப்பா பொழிஞ்சது.
நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இங்க வருங்க.
பங்குனியில மூன்று மழை, சித்திரையில மூன்று மழை, வைகாசியில மூன்று மழை, ஆனியில மூன்று மழை, ஆடியிலையும் மழை பெய்து கொண்டிருக்கிறது. அப்ப சிறப்பான ஒரு விஷயம் தானே. அதுக்கு முதல் ஆ, யாரு ஏங்க மாதம் மூன்று மழை பொழிந்தா என்ன?
ஆடியில மழை பெய்யுது, தவறு கிடையாது. ஆனா பாவம் இல்லையா, பாட்டு நிறைய பேருக்கு ஒரு வேதனை தானே. ஒரு நானூறு நானூறு குடும்பம் தண்ணிக்குள்ள போயிருச்சு அப்படின்னா அதெல்லாம் எவ்வளவு பெரிய சூழ்நிலை.
அதுதான் கலியுகம் அழியும் தருவாயில் இருக்கும் இல்லையா? சுனாமிங்கிற அலை வந்தது, ரெண்டாயிரம் பேர் இறந்தாங்க. அதுக்கு நம்ம ஏதாவது பண்ணோமா? அது வந்து கலியுகத்தோட அழிவு காலம் தொடங்குகிறது, நம்ம தெரிஞ்சுக்கணும்.
காலத்தை காலத்தை புரட்டி போட்டாராம் இடைக்காடு சித்தர். ஏன்னா உலகமே அழிஞ்சு போச்சு, இவன் மட்டும் உயிர் வாழ்றேன், என்ன காரணம்னு.
ஆளை பார்த்தா நல்லா கொழு கொழுன்னு இருக்காரப்பா.
யாரு
என்னத்தை சாப்பிட்றாரு? பாக்குறதுக்கு நல்லா இருக்காருல்ல இல்லையா? ஆள் எப்படி இருக்காரு? ஆ, அப்படி இருக்காரு. என்னத்தை சாப்பிட்றாருன்னு தெரியலையே. இப்படி பாக்குறதுக்கு கொழு முழுன்னு இருக்காரு. இப்ப கொஞ்சம் உடம்பு வச்சிருச்சுல்ல? அப்படி சொல்லுங்க, எனக்கு கூட சொல்ல தெரியலையே. ஆள் சும்மா மினுமினுன்னு இருக்காரு. இவர் என்னத்தை சாப்பிட்றாருன்னு சந்தேகம் வந்துருச்சு. அவர் மட்டும் சாப்பிட்டா பரவாயில்ல, அவரு சிசிய பிள்ளைகளும் நல்லா தானே இருக்காங்க, ஆடும் அவர் வளர்க்குற ஆடும் நல்லா தான் இருக்கு. என்னன்னு தெரியல, சந்தேகமா இருக்குன்னு என்ன கிரகங்கள்லாம் கீழே இறங்கி வந்துருச்சு கேட்கறதுக்கு. எப்பா நீங்க என்னத்தை சாப்பிட்றீங்க அதை சொல்லுங்க, நீங்க சாப்பிட்றதுக்கு நாங்களே சாப்பிட்டு கொஞ்சம் உடம்பு உடம்ப கொஞ்சம் ஏற்றுவோம் அப்படின்னு கேட்கறதுக்காக எல்லாரும் கிரகங்கள்லாம் வந்தாச்சு. வந்த உடனே முதல்ல வந்தவர்களை என்ன செய்யணும்? உபச்சாரம் செய்யணும். நான் எப்படி உங்களுக்கு உபச்சாரம் பண்ணேன் அந்த மாதிரி அவரும் ஆட்டுப்பாலை கறந்து எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஆடு என்னதுன்னு வளருது வளருது தெரியுங்களா? இயற்கை இலையை சாப்பிட்டு வளருது. இயற்கை இலை சாப்பிட்டா
இருக்குஞ்செடியோர இருக்கு பிடிச்ச மாமா.
ஐயா, நான் அப்படியெல்லாம் சொல்லலை, நீங்களா கற்பனை வளர்த்துக்காதீங்க. ஆமா, அதுக்கு நமக்கு ரொம்ப தூரம். ஏன் இங்க எல்லாம் வீடு வாசல்லாம் இல்லாம எக்க போகணும், தேவையா இது? நம்மளுக்கு
ஆட்டுப்பாலை கொடுத்த காரணத்திற்காக அவருக்கு ஞானப்பாலை புகட்டினார்களாம்.
ஆட்டுப்பாலை குடிச்சாரி வழிஞ்சி போகும்னு காரா பசு ஓட்டி வாராண்டி தாய் மாமே அப்படின்னு சொல்லி பசுமாடு ஓட்டிட்டு வந்தாங்க அந்த குழந்தை வளர்றதுக்கு. அந்த மாதிரி இந்த ஆடு பாலை குடிச்சோன்னே எல்லாம் மயங்கி விழுந்துருச்சு. மயங்கி விழுந்தோடனே கிரகங்கள் மாத்தி அமைச்சாதான் மழை பொழியும். கிரகங்களை தூக்கி தூக்கி அவங்கங்க போட்டுட்டாரு. மாத்தி மாத்தி அமைச்ச காரணத்தினால மழை பொழிந்தது, விவசாயம் செழித்தது, நாட்டு மக்கள் நலமாக வாழ்ந்தார்கள். இதுக்கெல்லாம் காரணம் இருக்குங்க. அதெல்லாம் நல்லா தான் பேசுறீங்க, ஆனா பொய் சொல்றீங்க பாருங்க. வாய
நல்லா தான் பேசுறீங்க, நல்லா தான் பாடுறீங்க, எவ்வளவுதான் இருந்தாலும் கர்வங்கள் இருக்காது இல்லையா? ஏன் இந்த அகங்காரம் ஆணவம் திமிரு எதுக்கு?
அது ரத்தத்துல ஊறுனது, ஒட்டி பிறந்தது, அது போகாது. தாய் தந்தையருடைய ரத்த வழி வம்சம் தானே அது, அதுதான் இருக்கும்.
அது இருக்கக்கூடாதுல்ல உலகத்துல மனித, அதாவது படிச்ச முள்ளு குத்தாது நிமிந்த முள்ளு குத்தும் என்பார்கள்.
எவ்வளவு
நீ எவ்வளவுதான் படிச்சிருக்கலாம், எவ்வளவு திறமைசாலியா இருக்கலாம், புலவரா இருக்கலாம், எவ்வளவு பெரிய மேதையாக இருக்கலாம், தவறு கிடையாது. ஏன் உனக்கு இந்த அகங்காரம்?
பதறி நிமிர்ந்து நிற்கும், நெருப்பாகி தலை குனிஞ்சுதான் நிற்கும்.
ஏன் அப்படின்னா ஏறுங்க, வல்லவனுக்கு வல்லவையகத்தில் உண்டு.
அம்மா எந்த
ஆனா உன் உன் திமிரையும் அகங்காரத்தை நான் அடக்கிறேன்.
எங்க எங்க நீங்க வந்தா
நான் வந்துட்டேன்ல, நான் வந்தேன், என்ன செய்யணும்?
ஆ, எதுக்கு வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க?
ஒரு மரியாதை கொடுக்கணும், வாங்க உட்காருங்கன்னு ஒரு ஆசனம் கொடுக்கணும்.
ஆ, கொடுக்க முடியாது.
அதெல்லாம் இல்லைங்க. அகங்காரம், உன்னுடைய அகங்காரத்தை இப்பொழுது அழிக்கிறேன் பார் அப்படின்னு பாடினார்.
எப்படி?
வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை மணி பூண்டு வெள்ளை கமலத்தில் விற்றிருப்பார், வெள்ளை அரியாசனத்தில் என்னை அரசனோடு சரியாசனம் அமர வைத்த தாயே அப்படின்னு அதிமதுரத்துடைய அகங்காரத்தை அடக்கினார். அந்த காலத்துல போகும்போது வெறுங்கையோட போக மாட்டாங்க,
அன்னைக்கு போட்டியெல்லாம் இருந்துச்சுங்க.
ஏன்னா கையில கொண்டு போவாங்களாம்.
எதுல எது
ஆனா அவர் கொண்டு போனது எலுமிச்சங்கனி தான், ராஜகனி கொண்டு போனார். கிருஷ்ணனை பார்ப்பதற்காக இங்க பாருங்க, அவருடைய உயிர் நண்பன் அரிசி முன்னாடி கேட்கிறேன், என் நண்பனை பார்க்க போறேன் வெகு நாள் கழிச்சு, வெறுங்கையா போகக்கூடாது, என்ன நான் கொண்டு போறது? ஏங்க பாருங்க, நம்ம பானையில பத்து அரிசி இருக்குங்க, அதை முடிஞ்சு கொண்டு போங்க.
இந்த விருந்தினரா போகும்பொழுது வெறுங்கையோட போகக்கூடாது. நோய்வாய்ப்பாட்டு இருக்கக்கூடிய வீட்டுக்கு போகும்பொழுது வெறுங்கையோட போகக்கூடாது. ஆலயத்துக்கு போகும்பொழுது வெறுங்கையோட போகக்கூடாது. சின்ன குழந்தைகள் இருக்கக்கூடிய வீட்டுக்கு போகும்போது வெறுங்கையோட போகக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டுக்கு வெறுங்கையோட போகக்கூடாது. இதெல்லாம் சாஸ்திரம் சொல்லுது.
இப்ப பாருங்க,
அதனால நண்பனை பார்க்க போறமே சும்மா இங்க போறது அப்படின்னு சொல்லி அவடு இருந்துச்சு, அதை எடுத்து முடிச்சுக்கிட்டு போனார்.
அப்ப பாருங்க, ரெண்டு பேருக்கும் போட்டி. ஏய், உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம்? உன்னை விட நான் தான் பெரிய ஆள்.
நினப்பு பொழப்பு கெடுக்கும், நித்திர சுகத்தை கெடுக்குமா?
உன்னை விட நான் தான், ஒருவருக்கு ஒரு போட்டி. அதுக்கு அவர் சொல்றாரு, இங்க பாரு, நான் அரிகண்டம் பாடுவேன் அப்படின்னாரு அவர்.
நீ அரிகணம் பண்ணா நான் எமகண்டமே பாடிட்டு போறேன். என்னப்பா
பாருங்க, உலகத்துல பாருங்க, ஒருவருக்கு எவ்வளவு விஷயங்கள் தெரியலன்னு கூட கற்ற கல்வி எப்பொழுது ஒரு தனி விட்டு ஆகலாம் அப்படின்னா அகங்காரம் ஆணவத்துலதான் அழியுமா. சரி, அதெல்லாம் இருக்கட்டுங்க, நீங்க ஒரு முறை காட்ட முடியுமா? அத
என்னங்க ஓசிலேயே படம் பார்த்துட்டு போகலான்னு நிக்கிறீங்களா நீங்க?
நீங்க அதை ஒரு முறை காட்ட.
இப்பதான் சொன்னீங்க ஆம்பளைக்கு வேணா காதல் வரலாம் தப்பு கிடையாது, பொம்பளைக்கு காதல் மூணு முடிச்சு போட்டாதான் காட்டணும்னு சொன்னீங்க. இப்ப திடீர்னு வாங்க உள்ள காட்டணும்னா எப்படி? உங்களை முன்ன தெரியுமா பின்ன தெரியுமா?
ஐயப்பா
அண்ணனா தம்பியா மாமானா மச்சானா சித்தப்பனா பெரியப்பனா?
ஐயப்பா அஞ்சப்பா,
நீங்க யாருங்க உங்களை கூட்டிட்டு கொண்டு உள்ள கொண்டு காட்டுறதுக்கு?
காதல் ராஜ்யம் என்னது, அந்த காவல் ராஜ்யம் உனது.
இருந்துட்டு போட்டோம் இல்ல.
இது மன்னன் மாடத்து நிலவு, இதில் மாலை நாடகம் உள்ளது. காதல் ராஜ்யம் என்னது, அந்த காவல் ராஜ்யம் உனது. இது மன்னன் மாடத்து நிலவு, இதில் மாலை நாடகம் உள்ளது. திங்கள் ஒரு கண்ணில் குளிர் தங்கள் மறு கண்ணில் தாலாட்டும் மையனே, வைகை மலர் மங்கை மனுஷங்கை நீராட்டு நேரம் இது. திங்கள் ஒரு கண்ணில் குளிர்ந்தல் ஒரு கண்ணில் தாலாட்டும் வைகை மலர் வைகை என மங்கை மனுஷங்கை நீராட்டும் நேரம் இது. தென்பாண்டி தேவனின் அழைப்பு, குற்றால காதலின் நினைப்பு, ராத்திரி வேளைகள் இதுதானோ உள்ளம் கொள்ளாத ஆனந்த தவிப்பு.
காதல் ராஜ்யம் என்னது?
அந்த காவல் ராஜ்யம் உனது, இது மன்னன் வாழத்து நிலவு, இதில் மாலை நாடகம் எழுது. கொஞ்சம் தமிழ் மூன்றும் தந்தங்கள் தோன்றும் தானாக தத்தம் மணி மொத்தம் இருந்தோ தேனாக காதில் விழும். மாமணி சிரிப்பு சங்கீத வீணையின் துடிப்பு அழகின் தேவதை அலங்காரம் கம்பன் சொல்லாத காவிய சிறப்பு.
காதல் ராஜ்யம் என்னது?
அந்த காவல் ராஜ்யம் உனது, இது மன்னன் நாடத்து நிலவு, மாலை நாடகம் எழுது, மாலை நாடகம் எழுது. அருமையான வாசகம், அற்புதமான வாசகம். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், மறுக்கவும் மாட்டேன்.
ஏ ஏங்க
ஒரு பெண்ணாக பிறந்தா தன்னைத்தானே எப்பொழுது ஒரு ஆம்பளிடத்தில் அர்ப்பணிக்கணும்னா தங்களுக்கு மூணு முடிச்சு விடுவார் பாடி.
நீங்க வேற எந்த காலத்துல இருக்கீங்கன்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது.
நீங்க நீங்க தப்பு கணக்கா நடந்துக்கிறீங்க.
ஆஹா, நான் என்ன நான் தப்ப வாசிக்க தெரியாது, அதை எடுத்த வேணா பண்ண போறேன், தொடச்சு விட்டுனா வைக்கலாம், வாசிக்க தெரியாது.
நீங்க எதுக்கு தப்பு தப்பா எடுக்கிறீங்க?
ஆனா நான் என்ன
நீங்க நான் வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நீங்க அதை எப்படிங்க மூணு முடிச்சு போட்டாதான் காட்டணும் படி எப்படிங்க காட்டுங்க? என்னத்த அதை மாதிரி யோசிக்கணும்.
எனக்கு தெரியும்ல, உள்ள கூட்டிட்டு போனா நீங்க என்னத்த பெருசா கேட்டுற போறீங்க, மாட மாளிகை கோட கோபுரமா கேட்டுற போறீங்க, உள்ளுக்குள்ள விட்டா மான்குட்டி கேட்க போறீங்க, அதெல்லாம் நானும் உங்களுக்கு காட்ட போறேன், வேற என்ன புதுசா காட்ட போறேன்?
எங்க எங்களுக்கு நம்பிக்கை தாங்க, நான் உள்ளுக்குள்ள விட்டவங்களுக்கு நம்பிக்கை தாங்க.
அதான் ஆஹா. ஒரு மனிதனுக்கு தெய்வ
ஏங்க உள்ள இருக்குதா இல்லைங்கிறது உங்களுக்கு தான் தெரியும்.
தன்னம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை, மூட நம்பிக்கை, அவநம்பிக்கை, நான்கு விதமான நம்பிக்கை உண்டு. ஆனா ஒரு ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன இருக்கணும் அப்படின்னா தெய்வ நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் அவசியம் இருக்கணும். ஆனா எனக்கு உண்டு. தற்காத்து தற்கொண்டால் பேணி தனி சான்றா சொற்காத்து சோர்விலால் பெண். எனக்கு தெரியும் என்னை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பது எனக்கு. கொலையும் செய்வாள் பத்தினின்னு ஒரு பழமொழி இருக்கு தெரியுங்களா? அது இதுதான்.
அப்ப காட்ட
தன்னுடைய கற்புக்கு பங்கம் ஏற்படுகிறது என்றால் கொலையும் செயலால் தவறு ஒன்றும் இல்லையா? அவளுக்கு தண்டனை கிடையாது.
அவ்வளவு தன்னம்பிக்கையோட இருக்கக்கூடிய நீங்க ஏன் ஒரு முறை காட்ட பயப்படுறீங்க?
ஆ, உங்களுக்கு காட்டுறதுனால ஒண்ணும் பெரிய விஷயமே கிடையாது. ஆனா உங்களை கூட்டிட்டு உள்ள போக முடியாது, உங்களை நம்ப முடியாதுங்க.
ஏன்?
ஐயே ஐயே நல்லா.
நம்பினாதான் வாழ்க்கை, நம்பிக்கைனா வாழ்க்கையே கிடையாது.
ஆ ஆ.
நம்பினார் கெடுவதில்லை ஆண்டவரை தீர்ப்பு.
ஐயே என்னடா இது, ஆண்டா ஊண்டா உடனே பாட்டு வாயை திறந்து பாட்டு.
நல்லவர்க்கு ஏழையர்க்கும் ஆண்டவனே காப்பு. பசிக்கு விருந்தாவான், நோய்க்கு மருந்தாவான், பரந்தாமன் சந்ததிக்கு வாராய் நெஞ்சே.
அது ஆண்டவன் மீது உள்ள நம்பிக்கை.
நம்பணும், அந்த நம்பிக்கை உங்களுக்கு இல்லை.
ஆனா நீங்க உங்க மேல நான் நம்பிக்கை மாட்டேன்.
இங்க இருங்க, என்னை நம்பிக்கை இங்க இருங்க.
ஐயா நீ இங்க பாருங்க, ஒரு மோதிரம் வாங்கி கொடுக்குறான், ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்குறான், ஒரு கொலுசு வாங்கி கொடுக்குறான்னு நம்ப கூடாதுன்னு சொன்னது இந்த வாய் தான்.
நான் ஆரம்பத்தில் இருக்கேன்.
இப்ப என்னைய நம்ப உள்ளுக்குள்ள வா நான் காட்டுறேன், என்னை காட்டு, நான் பாத்துக்கிறேன், என்னை புடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்ப சொல்றது இந்த வாய் தான். எந்த வாயை நம்புறது?
ஏங்க
அப்ப சொன்னது நல்ல வாய், இப்ப சொல்றது என்ன நார வாயா? இல்ல நான் தான் கேட்கிறேன்.
நம்பி என்னோட வாங்க,
ஆ வரமாட்டேங்க.
நம்பி நீங்க என்னோட
பூசாரி பொய்யும் புலவர் உரைத்த பொய்யும் காசாசை வேசர்கள் கற்ற பொய்யும் கூசாமல் தட்டார் உரைத்த பொய்யும் ஜாவிட பொய்யுக்கு கெட்டாவி கால்வாசி கான்னு சொல்லியிருக்காங்க.
எப்படி எப்படி
இப்ப நீங்க பொய் சொல்றீங்கிறது நல்லா அப்பட்டமா தெரியுது. அகத்தின் அழகு முகத்துல தெரியும்னு சொல்வாங்கல்ல.
பூசாரி வையும்.
ஆம்பளை பிள்ளைக்கும் பொம்பளை பிள்ளைக்கும் இப்ப உங்களுக்கு அடிச்சா வலிக்கும், எங்களுக்கு அடிச்சா வலிக்காதா? உங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வரும், எங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வராதா? உங்களுக்கு மட்டும் சந்தோஷம் பொறுங்க, உங்களுக்கு சந்தோஷம் இருக்கணும், எங்களுக்கு சந்தோஷம் இருக்கக்கூடாதா?
உங்கள்ட்ட ஒரு சின்ன ஒரு கேள்வி.
உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் தான் நாங்க வந்து சாப்பாடு போடணும், நீங்க சாப்பிடணுமா?
ஆமா ஆமா,
என்னங்க ஆமா ஓமாங்க கூடாது. ரெண்டு பேருக்கும் உயிர் என்பது ஒன்றுதான், உணர்ச்சி என்பது ஒன்றுதான், துக்கம் என்பது ஒன்றுதான், இன்பம் என்பது எல்லாம் ஒன்றுதானே. அதனால உனக்கு வேற எனக்கு வேற, உனக்கு காதல் வரும்போது காதல், எனக்கு வேற கத்திரிக்காங்கிறீங்களே, அது என்னங்கிறேன் எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
ஏறுங்க.
என்னங்க என்னங்க உங்களுக்கு பசி வரும் பொறுக்குங்க.
ருக்குமாங்க தான் போறார், ருக்குமாங்க தான் போறார். இது சின்ன ஒரு விஷயம். அவர் போகின்ற பொழுது தண்ணி தாங்க, பக்கத்துல ஒரு குடிசை, இது இங்க எப்படி ஒரு குடிசை இருக்கோ அது மாதிரி குடிசை.
சரி சரி. ஆ
அந்த குடிசைக்கு போறார் தாகத்துக்கு.
ஏங்கண்ணே நீங்க பாட்டுக்கு கிளம்புறீங்க, எங்களை மட்டும் தனியா விட்டுட்டு ஏ வாங்கண்ணே கிளம்புறீங்க, எல்லாம் போறீங்களே என்ன இருக்குங்கிறேன்.
இல்லம்மா போகல, நாடகத்துக்கு பணம் கொடுக்கணுமே, போய் சொல்லிட்டு வரலாம்னு போறேன்.
ஆ சரி, அப்ப நாடகத்தை முடிச்சிருவோமா?
இல்ல இல்ல, முடிக்கிறதுக்கெல்லாம் இப்ப வேலை இல்லை. அவ போய் தண்ணீர் கேட்கிறார்.
முடிக்கிறதுக்கு வேலை இல்லை, மணி அஞ்சரை ஆகுது, முடிக்கிறதுக்கு வேலை இல்லைன்னு சொன்னா அது எப்படி நான் கேட்பேன்?
நல்லா விடியட்டும், ஏழு மணி ஆகட்டும்.
அப்ப தண்ணி கேட்கிறாரு.
நீங்க அடையாளம் கேட்டுட்டு நான் உள்ள போறேன். நீங்க ஐம்பது பாட்டு பாடி முடிச்சுட்டு அப்புறம் கூட அடையாளம் சொல்லுங்க, அதை பத்தி நான் என்னன்னே கேட்க மாட்டேன்.
இங்க இருங்க. அப்ப அவன் என்ன பண்ணிட்டானா, இவரை பார்த்த உடனே ஒரு மோகம் நோக்கம்.
என்ன கேட்டாரு? பார்த்த உடனே அவருக்கும் ஒரு நோக்கம்தான்.
ஆனா எனக்கு நோக்கம் இல்லை, ஆனா அது நோக்குது.
இதெல்லாம் அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அதை மட்டும் இவர் பார்த்தா தானே அந்த அம்மா பார்த்துச்சு, இவர் பார்க்காம அந்த அம்மா பார்த்தது எப்படி தெரியும்?
தாகம்னு கேட்கிறாரு.
அந்த மாதிரி இவர் தண்ணி கேட்க போறதே அதுதான் காரணம். ஒரு அழகான புள்ள, ஒரு பொம்பளை புள்ள ஒரு வீட்டுல இருந்தா தண்ணி தாகமே இருக்காது. அந்த புள்ளைய பாக்குறதுக்காக தண்ணி கேட்டு அந்த வீட்டுக்கு போவார். இது தெரியாதா?
இங்க இருங்க, காதலுங்கிறது வந்து ஒரு சின்ன ஒரு காதலுங்கிறது ஒரு ஆம்பளை பிள்ளைய பிறந்துட்டா காதலுங்கிறது தனக்கு கீழே வயது குறைந்த பெண்ணை தான் திருமணம் செய்யணும்.
சரி, என்னடா இது ஒரு திருப்பத்துக்கு ரெண்டு திருப்பம் வர்றாரு, இவருக்கு நம்ம மேல ஏதோ ஒரு நோக்கம் தான்
தனக்கு மூத்த பெண்ணை தொட்டா பெரிய பாவம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க.
கேளுங்க கேளுங்க கேளுங்க.
ஏங்க, ஹரிச்சந்திரன் சந்திரமதி யாரு வயசு மூப்பு? சந்திரமதிக்கு தான் வயசு மூப்பு. ராமருக்கு சீதைக்கு சீதைக்கு தான் வயசு மூப்பு. அப்ப அவங்க தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, சரித்திரத்துல இடம் வர்றாங்க. நாங்க மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன உங்களுக்கு பொத்துக்கிட்டு போகுது?
ஏங்க, குமரி பிள்ளையா இருந்தா தொடலாம், கிழவியை தொட்டு நாங்க என்னங்க செய்யணும்?
இல்ல ஒரு வயசு கூட போறதுனால ரெண்டு வயசு கூட போறதுனால தானா வந்த கிழவின்னு தான் சொல்லுவீங்க. எனக்கு தெரியும் ஆம்பளையோட குணம் எப்படின்னு.
குமரி பிள்ளைனா ஒரு ஆர்வம் இருக்கு, ஆவேசம் இருக்கு, ஒரு எண்ணங்கள் அதிகம் இருக்கு.
எந்த பொம்பளை பிள்ளையாச்சு ஏங்க நான் உங்க மேல ஆசைப்படுறேன்னு எந்த பொம்பளை ஆ நீ வயசாயிட்டுப்பா, நீ கிளவி, எனக்கு வேணாம், எனக்கு வேற புள்ள இருக்கு அப்படின்னு சொல்லிடுவீங்க.
கிழவியை பிடிச்ச என்னங்க செய்யறது?
ஆம்பளையோட குணம் அது.
அங்க சொல்ற, ஏ நீ கிழவி, எனக்கு உன் மேல நோக்கம் இல்லை, போய் எனக்கு தாக தண்ணி மட்டும் கொடுங்க.
என்ன சொன்ன? ம் ம் ம்
ஆனா நம்ம பார்த்த பார்வை ஏன் அப்படியே தூக்கி முழிக்கலாமா அப்படி காம கண்ணா மறைச்சிச்சு.
காம பார்வை.
தண்ணி கேட்டா அப்படி கட்டி பிடிச்சா உடனே தள்ளி வெளியே விட்டார். அப்ப அந்த கிழவிக்கு கோவம் வந்துருச்சு. என்னுடைய ஆசைகள் எண்ணங்களை நீங்க பூர்த்தி செய்யாத உடம்பெல்லாம் வெண்குச்சா போக்குறேன்னு சாபத்தை கொடுத்துட்டான். யாரு அப்படின்னா கவிமுனிவருடைய ம மனைவியாகிய முகுந்தை என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணு ருக்குமாதன் ஒரு சாபம் வேட்டைக்கு போனதுன்னு.
அதே போல அதே போல அர்ஜுனனையும் ஆசைப்பட்டு அந்த அம்மா போவாங்க.
அதனாலதான் எங்க மகாபாரதத்துல கிருஷ்ணன் கிழவின்னு கூட பார்க்காம கிழவியோட எண்ணத்தை பூர்த்தி செஞ்சாரு.
அவங்க நினைக்க நிறைய கதைகள் உண்டு.
எப்ப எப்ப கண்ணன் வருவார் கண்ணன் வருவார் அப்படின்னு நினைச்சு நினைச்சு முதுகு கூடி போயிருந்தாங்க கிழவி, முதுகு கூடி போயிடுச்சு. அப்ப கண்ணன் போறாரு. போகின்ற உடனே கண்ணுடைய வரவை எதிர்பார்த்த உடனே அந்த கிழவி எழுந்து முடியாம அப்படி தட்டு தடுமாறி அப்படி கூணி குனிஞ்சு வந்து கண்ணன் அப்படி தொட்டான். உனக்கு என்ன ஆசை? கண்ணா உன்னோட நான் கூடணும் பாரு.
என்னது பாலா? என்ன வியாபாரம்?
சின்ன குட்டி உள்ள இருக்கு நீ தாம்மா,
வண்டி நிக்காத பாலா?
நீ உள்ள வச்சு ஒட்டுவது சரிதான். சின்ன குட்டி உள்ள இருக்கு நீ தாம்மா, நீ உள்ள வச்சு ஒட்டுவது தானா மாமாய் மாமா ஓ மரங்களில்லாமா ஓ மாட்டேன்னு சொல்லாதமா. மாட்டேன்னு சொன்னா இந்த ஆம்பளை மனசு படுற வேதனை ஆம்பளை ரொம்ப ஆர்வமா இருப்பேன்.
உடனே கிளம்பிடுங்க. ஆத்தாடி காரியம் ஆகணும்னா காலில் கூட கும்பிடு விழுவிய, எங்களுக்கு தெரியும்.
வாழ கூப்பிடும்போது நான் வள்ளிய
அதுல இன்னொரு விஷயம் வேற சொல்றாங்க, சாப்பிட்டோன்னே எச்சியலை தூக்கி போற மாதிரி போட்டுட்டு போயிடணுமா. காரியம் ஆகுறது காலில் விழுவுறாங்க. ஐயோ உன்னை விட்டா எனக்கு வேற கெதியே கிடையாது, நீ தான் உலக அழகி அப்படின்னு காலில் விழுந்து அப்புறம் எல்லாம் முடிஞ்ச பிறகு அப்புறம் இழிவா அப்புறம் பத்து பேரோட போய் நான் சொல்லிட வேண்டியது.
யாரும் எல்லா எல்லாரும் அப்படி சொல்லக்கூடாது.
என்ன ஒரு குணம், மானம் கெட்ட குணம்.
ஏன் அப்படின்னா சிலர் அப்படிதான் இருக்காங்க, சிலர் அப்படிதான் இருக்காங்க. ஏன் அப்படின்னா தன்னுடைய பசி தீர்ந்ததா அப்படின்னா போறவங்க நிறைய பேர் உண்டு. ஆனா அப்படி இல்லைங்க. நான் இதை காலம் முழுக்க இதை கொண்டு போய் அப்படியே பஞ்சனையில படுக்க வச்சு கீழே இருந்து மேல வரைக்கும்
அதை பார்த்துக்கிட்டே நீ உட்காந்துருக்க. பாலே.
கட்டிட.